உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு ஆரோக்கிய சமையல் பார்க்கலாம். கருப்பு கவுனியில் எப்படி வந்து தோசை செய்யலான்னு பார்க்கலாம். கருப்பு கவுனி வந்து அவ்வளோ ஒரு சத்தான ஒரு அரிசி. இதில் வந்து கொலஸ்ட்ரால் கம்மியாகவும் வெயிட் லாஸ் பண்ண விரும்புகிறவங்களுக்கு இந்த அரிசியில் செய்கிற உணவுகளை அடிக்கடி நம்ம வந்து உபயோகப்படுத்திக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். மூணு கப்பு அரிசிக்கு வந்து அரை கப்பு உளுந்து எடுத்துக்கிறேன். இது கூட வந்து ஒரு கால் ஸ்பூன் வந்து நம்ம வெந்தயம் சேர்த்து ஊற வச்சுக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா கூட ஊற வைக்கலாம். ஆனால் கருப்பு கவுனி அரிசி ஊறுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் அதை முன்னாடியே தனியாக ஊற வச்சுட்டேன். இதை வந்து நம்ம நல்லா கழுவி தான் ஊற வச்சுருக்கோம். இந்த தண்ணியை ஊற்றியே அரைச்சிக்கலாம். இது வந்து நம்ம கிரைண்டர்லேயும் அரைக்கலாம், மிக்சிலையும் அரைச்சிக்கலாம். ஆனால் நல்லா நைஸாக அரைச்சிக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு நான் உளுந்தை வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம இந்த அரிசியை போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நான் மிக்சியில் தான் அரைச்சிருக்கேன். நைஸாக அரைச்சி இந்த உளுந்து மாவு கூடயே கலந்து நம்ம தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம எப்பயுமே இட்லி தோசைக்கு எப்படி மாவு அரைப்போமோ அது மாதிரியே தான். இது நான் தோசைக்கு அரைக்கிறதால கொஞ்சம் தண்ணி பதமாக வந்து அரைச்சிக்கிறேன். இட்லிக்குன்னா நம்ம கெட்டியாக அரைக்கணும். இதை உப்பு போட்டு நம்ம கலந்து வச்சிட்டோம்னா ஒரு நாலஞ்சு மணி நேரம் வச்சுட்டா நல்லா புளிச்சு நமக்கு சூப்பராக தோசை சுடுறதுக்கு மாவு ரெடி ஆகிடும். நான் ஃபுல்லுமே வந்து கருப்பு கவுனி அரிசி உளுந்து மட்டும்தான் சேர்த்துருக்கேன். ஆனால் நிறையா பேர் வந்து இந்த கருப்பு கவுனி அரிசி வந்து நான் மூணு பங்கு சேர்த்துருக்க இடத்துல ரெண்டு பங்கு கருப்பு கவுனி அரிசியும் ஒரு பங்கு இட்லி அரிசி, அப்படி இல்லாட்டி சாப்பாட்டு அரிசி கலந்து அரை பங்கு இதே மாதிரியே நம்ம உளுந்து வெந்தயம் கால் ஸ்பூன் கலந்து அரைப்பாங்க. இதுவுமே நல்லாயிருக்கும். நம்ம பார்க்குறதுக்கு இந்த தோசை ரொம்ப டார்க்கு கலராக இருக்கும். நம்ம அந்த அரிசி கலந்தோம்னா கொஞ்சம் வந்து கலர் சேஞ்ச் இருக்கும், அவ்வளோதான் டிஃப்ரெண்ட் இருக்கும். ஆனால் முழுக்கவும் எனக்கு வந்து கருப்பு கவுனிலே வேணுன்றதால நான் இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டேன். இது வந்து நம்ம சூடாக அப்படியே தோசை சுட்டு உடனே பரிமாறினா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இந்த தோசை. நம்ம கொஞ்சம் ஆறி போயிடுச்சுன்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. அதனால் நம்ம பரிமாறும்போது சூடாக செஞ்சு கொடுத்தா நல்லாயிருக்கும். டிஃபன்லாம் வந்து பேக் பண்ணி கொடுக்காம நம்ம தேவைப்படும் போது காலையிலையோ இல்லை வந்து குழந்தைகள் வந்த பிறகு சாயந்தரமோ நைட்டுக்கோ பயன்படுத்திக்கலாம். மதியானத்துக்கு இதை வந்து லஞ்ச் பாக்ஸில் கொடுக்க வேண்டாம். இப்போ வந்து நமக்கு வந்து மாவு எல்லாம் கரைச்சி ரெடி ஆகிடுச்சு. அந்த மிக்சியுமே கொஞ்சம் வந்து கழுகி ஊற்றிட்டு உப்பு போட்டு ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து சுகர் இருக்கிறதுக்கு சாப்பிட்டா ரொம்ப நல்லது கருப்பு கவுனி அரிசி. கருப்பு கவுனி அரிசி வந்து சுகரை கண்ட்ரோல் பண்ணும். இதில் வந்து நிறைய இனிப்பு வெரைட்டி தான் செய்வாங்க. தோசை செஞ்சாலும் சுவையாக இருக்கும். நம்ம வீடியோ வந்து பின்னாடி கருப்பு கவுனியோடைய அரிசியை வச்சு நம்ம புட்டு முன்ன வெரைட்டிலாம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி தோசை. இந்த கழுவுன தண்ணி வந்து வேஸ்ட் ஆக்க வேண்டாம். கரெக்டாக திட்டமாக ஊற வச்சுக்கோங்க. இல்லை இந்த மாதிரி நிறையா நம்ம ஊற வச்சிட்டோம்னா அந்த தண்ணியை வேஸ்ட் ஆக்காமல் நம்ம இதில் வந்து சூப்பு செய்யலாம். நம்ம ஏதாவது ஒரு கீரைகள் போட்டு இந்த தண்ணியில் சூப்பு செய்யலாம். அப்படி அதுவும் இல்லாட்டி இதை வேஸ்ட்டாக கீழே ஊற்றாமல் செடிகளுக்கு டைல்யூட் பண்ணி ஊற்றுங்க, ரொம்ப சத்து.
அதனால் தண்ணியை வேஸ்ட்டு பண்ண வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் கரெக்டாக ஊற வச்சு நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ வந்து நம்ம புளிக்கிறதுக்காக மாவு வச்சுருந்தோம். இப்போ புளிச்சு ரெடி ஆகிட்டு தோசை ஊற்றியாச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக சுவையாக இருக்கும். இது எவ்வளோ மெல்லிசாக வேணாலும் நல்லா ஊற்றலாம். வந்து நம்ம கடையில் வாங்குகிற ரவை தோசை எப்படி நல்லா தண்ணியாக கரைச்சி மெல்லிசாக வருமோ அந்த மாதிரி இந்த தோசையுமே நல்லா மெல்லிசாக ஊற்றலாம். அதனால் வந்து ஈஸியாக இதை வந்து உடனே அரைச்சி செய்யலாம். அதுவும் சத்து ஆரோக்கியம் குழந்தைகளுக்கும் ரொம்ப பெரியவங்களுக்கு, அதாவது வயதான பெரியவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி கருப்பு கவுனி அரிசி அடிக்கடி நம்ம வந்து உணவில் பயன்படுத்திக்கிறது ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும் எல்லாருக்கும். உடைய கலர் தான் வந்து தோசை நம்ம வந்து கேழ்வரகு மாவில் ஊற்றின தோசை மாதிரி இருக்கும். டேஸ்டெல்லாம் நல்லாவே இருக்கும். நம்ம வந்து இதை மாதிரி பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கருப்பு கவுனி அரிசியை பயன்படுத்தி நம்ம மாதத்தில் ஒரு இரண்டு மூன்று முறையாவது பல வகையான உணவுகளை நம்ம சேர்த்துக்கிட்டோம்னாக்கா நமக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். பல வியாதிகள் வராமல் நமக்கு வந்து தடுக்கிறதுக்கும், வந்த சில வியாதிகளுக்கு வந்து இது நல்ல ஒரு மருந்தாகவும், சுகர், கொலஸ்ட்ரால் இந்த மாதிரி வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே இந்த கருப்பு கவுனி அரிசி வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். கலரை பார்க்காம இது மாதிரி அடிக்கடி தோசை, புட்டு, அல்வா இந்த மாதிரி நிறைய ஐட்டம் செய்யலாம். இந்த மாதிரி செஞ்சு அரிசியை வந்து இந்த கருப்பு கவுனி அரிசியை நீங்கள் பயன்படுத்தணும். இந்த தோசையை பாருங்கள், எவ்வளோ மெல்லிசாக பேப்பர் மாதிரி கூடி ஊற்றலாம். அந்த அளவுக்கு இது பண்ணலாம். இதை இதில் கொழுக்கட்டை செய்யலாம், நிறைய வெரைட்டி செய்யலாம். இப்போ நம்ம தோசை பார்த்துருக்கோம். இனி வர வீடியோவில் நிறைய பதிவு பார்க்கலாம். ஆரோக்கியம் தரும் கருப்பு கவுனி அரிசியை பயன்படுத்தி நலமடைவோம். நன்றி, வணக்கம்.